ஹாய் குட்டீஸ், சிலப்பதிகாரம் கதைக்காக உங்கள் கௌசல்யா.
சேர நாட்டை ஆண்டு வந்த செங்குட்டுவன் அப்படிங்கிற மன்னனுடைய தம்பி பேர் இளங்கோவடிகள். அவர் அரச வாழ்க்கையில இன்ட்ரெஸ்ட் இல்லாம என்ன பண்ணினார்னா, தவம் மேற்கொண்டு துறவரம் மேற்கொண்டு குணவாயில் கோட்டம்ங்கிற இடத்துல தவம் செஞ்சுக்கிட்டு இருந்தார். அப்போ அந்த பகுதியை சேர்ந்த மலை பிரதேசங்கள்ல வாழக்கூடிய குறவர் இன மக்கள் அவங்கெல்லாம் என்ன பண்ணாங்கன்னா ஓடி வராங்க, கூட்டமாக ஓடி வராங்க. ஓடி வந்து அவர்கிட்ட சொல்றாங்க, வேப்ப மர நிழல்ல ஒரு பொண்ணு நின்றுட்டு இருந்தது, அந்த பொண்ணு தலைவிரி கோலமா நின்றுட்டு இருந்தது. அந்த பொண்ணை வந்து ஒரு புஷ்பக விமானத்துல ஒரு அழகான ஆண்மகன் வந்து அந்த பொண்ணை அந்த புஷ்பக விமானத்துல ஏத்தி உட்கார வச்சு விண்ணுலகம் நோக்கி கூட்டிட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லி எல்லாரும் சொல்றாங்க. அப்போ அந்த பக்கமா வந்த சேரன் செங்குட்டுவனும் சீத்தலை சாத்தனாரும் இதை கேட்ட உடனேயும் அவங்க சாத்தனார் சொல்றாரு, எனக்கு இந்த தெரியும், இது வந்து அந்த பொண்ணு பேரு கண்ணகி, அந்த பையன் பேரு கோவலன், அவளுடைய கணவன், எனக்கு இவங்களுடைய கதை தெரியும் அப்படின்னு சொல்லி அந்த கதையை இளங்கோவடிகள் கிட்ட சொல்றார். கதையை கேட்ட இளங்கோவடிகள் சொல்றாரு, இந்த கதையை ஒரு காப்பியமாக எழுதணும் அப்படின்னா ரொம்ப நல்லா இருக்கும் அப்படின்னு ஆசைப்படுறாரு. அதுக்கு சாத்தனார் சொல்றாரு, நீங்க அரச குலத்தை சேர்ந்தவர், நீங்களே இந்த கதையை எழுதுங்க. ஏன்னா இந்த கதை 3 நாடுகளையும் ஒன்றிணைத்த கதை. சேர நாடு, சோழ நாடு, பாண்டிய நாடு மூணுமே இதுல வந்து அடங்கி இருக்கிறதுனால நீங்க எழுதுனீங்கன்னா அந்த கதை ரொம்ப சிறப்பா இருக்கும் அப்படின்னு சொல்லி சாத்தனார் சொன்னார். இதை கேட்ட இளங்கோவடிகள் அந்த கதையை எழுத ஆரம்பிச்சார். அந்த கதையில பாத்தீங்கன்னா அவரு 3 காண்டங்களாக பிரிச்சு எழுதினார். புகார் காண்டம், மதுரை காண்டம், வஞ்சி காண்டம் அப்படின்னு சொல்லி 3 காண்டங்களாக அந்த கதையை பிரிச்சு எழுதினாரு. அதுல 30 கதைகளை உள்ளடக்கி எழுதியிருந்தார். இந்த கதை கிபி 2ஆம் நூற்றாண்டில் எழுதப்பட்டது. நார்மலா இப்போ நீங்க எவ்வளவோ கதைகள் கேட்குறீங்க, ஆனா அந்த காலத்துல கதைகள் எப்படி இருக்கும்னா கடவுளை பற்றியும் பெரிய மன்னர்களை பற்றியும் தான் இருக்கும். ஒரு ஊர்ல ஒரு ராஜா இருந்தாராம், ஒரு ஊர்ல அந்த சிவன் இருந்தாராம், இப்படி கடவுளை பத்தியும் இப்படிதான் கதைகள் இருந்தது. இன்னைக்கு நம்ம எவ்வளவோ கதைகள் படிக்கிறோம். முத முத வந்த கதை வந்து குடிமக்களை, அதாவது ஒரு சாதாரண ஒரு மனுஷன், மன்னனும் இல்லாம கடவுளும் இல்லாத ஒரு சாதாரண ஒரு மனுஷனை பத்தி எழுதப்பட்ட கதை தான் சிலப்பதிகாரம். சிலம்பை வச்சே இந்த கதையில நிறைய ட்விஸ்ட் வரும். சிலம்பை வச்சே வர்றதுனால இதற்கு சிலப்பதிகாரம் அப்படின்னு பேர் வச்சு. சோழ நாட்டுல பூம்புகார் அப்படிங்கிற ஊர் இருந்துச்சு. அந்த ஊர்ல வாழ்ந்த ஒரு பிஸ்னஸ் மேன், வாணிகம் செஞ்சு கொண்டிருந்த மாநாயக்கன் அப்படிங்கிறவருடைய பொண்ணு பேரு கண்ணகி. மாசாத்துவான் அப்படிங்கிற இன்னொரு பிஸ்னஸ் மேன், அவரோட பையன் பேரு கோவலன். இவங்க 2 பேருக்கும், கோவலனுக்கும் கண்ணகிக்கும் கல்யாணம் பண்ணலாம்னு சொல்லி இவங்க அம்மா அப்பா எல்லாரும் சேர்ந்து முடிவு பண்ணி அவங்களோட கல்யாணத்தை அவ்வளோ பிரம்மாண்டமா கொண்டாடினாங்களாம். ஏன்னா கல்யாண தகவலை ஊர் மக்களுக்கு சொல்றதை எப்படி சொன்னாங்கன்னா, யானையில போய் அந்த மாதிரி சொன்னாங்களாம். அப்புறம் அப்படியே பந்தெல்லாம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ டெக்கரேட்டிவா முத்து வைரம் அப்படி இப்படின்னு சொல்லி மாணிக்கங்கள்லாம் வச்சு பயங்கர அழகா பண்ணியிருந்தாங்கன்னு சொல்றாங்க. அவங்களோட கல்யாணம் வந்து ரொம்ப பிரம்மாண்டமா நடந்துச்சுங்கிறத அது சொல்றாங்க. ஓகேயா? அந்த மாதிரி கல்யாணம் பண்ணி அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா, அந்த பொண்ணும் மாப்பிள்ளையும் இந்த நார்மலாக என்ன செய்வாங்கன்னா, நம்மெல்லாம் சொல்ல கூட்டு குடும்பம் தனி குடும்பம்னு சொல்கிறோம் இல்லையா, இவங்க ரெண்டு பேரையும் தனியாக வைக்கிறாங்க. எதுக்கு அப்படின்னா, வீட்டில் நம்மெல்லாம் வீட்டில் இருக்கோம், சின்ன பிள்ளைங்களா இருக்கிறதுனால நமக்கு என்ன தெரியறதில்ல. யாராவது வீட்டுக்கு வந்தாங்கன்னா ஒரு சிரிப்பு சிரிப்போம், அவ்வளோதான். வீட்டுக்கு வந்தவங்கள வாய் நிறைய வாங்கன்னு கூப்பிடணும், அவங்களுக்கு எப்படி சாப்பாடு செஞ்சு போடணும், அந்த மாதிரி விஷயங்கள்லாம் நம்ம தெரிஞ்சுக்கணும். அப்படிங்கிறக்காக அந்த காலத்தில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, கணவன் மனைவி கல்யாணம் ஆன உடனேயும் ஒரு தனியாக ஒரு வீடு எடுத்து வச்சிருவாங்க. விருந்தோம்பல் அப்படிங்கிறது தமிழ்நாட்டுக்கு உண்டான சிறப்பான ஒரு விஷயம். அந்த விஷயத்த அவங்க தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே தனியாக வைப்பாங்க. அந்த மாதிரி தனியாக வச்சு அவங்க ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. வாழ்க்கைனா என்ன அப்படின்னு புரிஞ்சு நல்லபடியாக வாழ்ந்துகிட்டு இருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கும் அவங்க வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாவே போயிட்டு இருந்தது. இப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு நாள் கோவலன் வந்து வெளியே எங்கேயோ போகும்போது மாதவி அப்படிங்கிற பொண்ணோடைய டான்ஸை பார்க்குறாரு. பார்த்தோன்னே அவருக்கு வந்து அந்த பொண்ணை ரொம்ப பிடிச்சி போயிடுது. ஸோ அந்த பொண்ணை வந்து இரண்டாவதாக திருமணம் செஞ்சுக்கிறார். ஓகே, மாதவி யாருன்னா பூம்புகார் நகரத்தில் வசிக்கக்கூடிய ஒரு லேடி, சித்ராபதி அப்படிங்கிற லேடியோட பொண்ணு. ஓகே, அவங்க எப்படின்னா சோழ மகாராஜா முன்னாடி அரசவையில் டான்ஸ் ஆடுறவங்க. ஓகேயா, அந்த மாதவி வந்து பார்த்தீங்கன்னா நல்லா நல்லா டான்ஸ் ஆடக்கூடிய ஒரு பொண்ணு. 64 கலைகள்லையும் தேர்ச்சி பெற்ற ஒரு பொண்ணு. அவ்வளோ அழகாக டான்ஸ் ஆடுவாங்க. அந்த டான்ஸில் மயங்கி தான் அவர் வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டார். இவர் என்ன செஞ்சார்னா, மாதவியோட வீட்டில் மாதவி கூட போய் இருந்துட்டார். கண்ணகி வீட்டுக்கு போகவே இல்லை, கண்ணகியை மறந்தே மறந்துட்டார். வயந்த மாலைன்னு சொல்லிட்டு மாதவியோட ஃப்ரெண்டு ஒருத்தி இருக்கா, அவளை அனுப்பிச்சு அப்பப்போ செலவுக்கு கண்ணகிட்ட இருந்து பணம் வாங்கிட்டு பணம் வாங்கிட்டு வருவாங்க. அவங்க கிட்ட இருக்க சொத்து எல்லாத்தையும் அப்படியே ஒன்று ஒன்றா வாங்கிட்டு வாங்கிட்டு கொண்டு வந்து கொடுத்துருவாங்க. அப்புறம் இப்படி போயிட்டு இருந்தது. அப்போ ஒரு நாள் என்ன ஆகுதுன்னா, கோவலன் வந்து கண்ணகியை தேடி வீட்டுக்கு வராரு. வீட்டுக்கு வரும்போது கண்ணகி என்ன செய்யறா, ஒரு கோழி வீட்டுக்குள்ள வருதுன்னு சொல்லிட்டு கோழியை விரட்டுறேன்னு சொல்லி கதவை அடைச்சிடுறார். கதவை அடைக்கவும் கோவலனுக்கு ரொம்ப கோபம் வந்துடுது. நம்ம வர்றதை பார்த்துட்டு கதவை அடைச்சிட்டா அவளுக்கு எவ்வளவு திமிர் இருக்கணும்னு சொல்லிட்டு பேசாம போயிடுறாரு, மாதவி வீட்டுக்கே போயிடுறாரு. அப்போ அவ கண்ணகியோட ஃப்ரெண்டு வந்து என்ன சொல்றா, ஏன் இப்படி கதவை சாத்தினா, உன்னோட வீட்டுக்கார் வந்தாரு, உன்னோட ஹஸ்பண்ட் வந்தப்போ நீ கதவை அடைச்சிட்ட அப்படின்னு சொல்லவும், ஐயோ நான் தெரியாம தப்பு செஞ்சுட்டேன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் கண்ணகி வந்து கதவை மூடவே இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. கதவை திறந்தே வச்சுட்டு இருந்தேன், எப்படினாலும் நம்ம ஹஸ்பண்ட் வருவாரு அப்படின்னு சொல்லி காத்துட்டு இருந்ததா சொல்லுவாங்க. இப்படி இருக்கும்போது என்னாச்சு, மாதவிக்கும் கோவலனுக்கும் மணிமேகலை அப்படின்னு ஒரு குழந்தை, ஒரு பெண் குழந்தை பிறந்தது. இந்த மாதிரி போயிட்டு இருக்கும்போது இங்க கண்ணகிட்டு இருக்க எல்லா நகை, பணம், சொத்து எல்லாத்தையும் வயந்த மாலை வாங்கிட்டு போய் மாதவி வீட்டுல கொடுத்துட்டாங்க. ஓகேயா, அப்போ ஒரு நாள் என்னாச்சு, இந்திர விழா அப்படின்னு சொல்லிட்டு அங்க ரொம்ப விசேஷமான ஒரு விழா நடக்கும். அந்த மாதிரி ஒரு விழா நடக்கிற டயத்துல
பாட்டெல்லாம் பாடிட்டு இருந்திருக்காங்க. கோவலனும் கண்ணகியும் கோவலனும் மாதவியும் பாட்டு பாடிக்கிட்டு இருக்கும்போது கானல் வரி அப்படிங்கிற பாடல் பாடும்போது மாதவி வந்து அந்த அரசனுடைய பெருமையை பத்தி பாடும்போது கோவலனுக்கு கோபம் வந்துடுது. நான் ஹஸ்பண்ட் இங்கே இருக்கும்போது நீ எப்படி நீ மன்னனை நினைச்சு பாடலாம் அப்படின்னு சொல்லி கோவிச்சுக்கிட்டு என்ன பண்ணிடுறாரு, கிளம்பி கண்ணகியை தேடி வந்துடுறாரு. மாதவிட்ட கோவப்பட்டுட்டு கண்ணகியை தேடி வந்துடுறாரு. கண்ணகி கிட்ட வந்தோடனே வந்து பார்த்தா கண்ணகி கிட்ட எந்த சொத்தும் இல்லை. அவ ரொம்ப பாவமா ரொம்ப மெலிஞ்சு போய் ஆளே அடையாளம் தெரியாம ரொம்ப சோகமா இருக்கா. வந்தோடனே சந்தோஷமா வாங்க அப்படின்னு கூப்பிட்டு உட்கார வச்சு அவன்கிட்ட உபசரிச்சு பேசுறா. அப்போ அவன் சொல்றான், இந்த ஊர்ல இவ்வளோ ஏழையா இந்த ஊர்ல என்னால வாழ முடியாது, நம்ம வேற ஊர்ல போய் நம்ம பொழைச்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வா அப்படின்னு சொல்லி அவளையும் கண்ணகியையும் கூப்பிட்டுக்கிட்டு கோவலன் என்ன செய்யறாரு, மதுரையை நோக்கி போறாரு. அதாவது என்ன செய்யறாங்கன்னா, இவங்க பூம்புகாரை விட்டு போறாங்க, வெளியே போறாங்க. கோவலனும் கண்ணகியும் போகும்போது அவங்களுக்கு வழித்துணையாக ஒரு சமண துறவி, அவங்க பேர் கவுந்தி அடிகள் அப்படின்றவங்க, அவங்களும் துணைக்கு வராங்க. அவங்களோட மதுரையை நோக்கி போய்கிட்டு இருக்காங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது ஒரு இடத்துல போயிருந்துட்டு மதுரையோடைய வெளிப்புறம் அவுட்டர் சைடுன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி ஒரு இடத்துல போய் என்ன பண்றாங்க இருக்காங்க. அப்போ அங்கே போய் அங்கே மாதரி அப்படின்ற ஒரு லேடி வந்து அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குறாரு. கவுந்தியடிகளையும் கண்ணகியையும் அங்கே விட்டுட்டு கோவலன் என்ன செய்யறாருன்னா, நான் வந்து ஏதாவது வேலை கிடைக்குதான்னு பார்க்குறேன், ஏதாவது பணம் சம்பாதிக்கணும், ஏதாவது பண்ணுறதுக்கு பார்க்குறேன்னா உடனே என்ன செய்கிறாங்க, கண்ணகி தன்னோட காலில் இருக்கிற சிலம்பை எடுத்து கையில் கொடுக்குறாங்க. இந்தாங்க இந்த சிலம்பை விற்று பொண்ணாக்கி பொருள் கொண்டு வாங்க, பொருள் கொண்டு நம்ம பிஸ்னஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அனுப்புகிறாங்க. கோவலன் என்ன செய்கிறாருன்னா, கண்ணகியோட சிலம்பு ஒரே ஒரு சிலம்பு அவங்க காலில் இருக்கு, இன்னொரு சிலம்பை எடுத்துக்கிட்டு போறார், மதுரைக்குள்ள போறார். போகும்போது ஒரு இந்த நகைக்கடைக்காரங்க இருப்பாங்க இல்லையா, பொற்கொல்லர் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க, நகை செய்கிறவங்க, அவங்கக்கிட்ட கொண்டு போய் விற்கணும் அப்படின்னு சொல்லி போய் கேட்கும்போது அங்கே இருக்கிற அந்த சின்ன சின்ன கடைகள் என்ன செய்யும், இதை வாங்குறதுக்கு அரசவையில் இருக்கக்கூடிய பொற்கொல்லர் தான் சரியானாலும் நீங்கள் அவரை போய் பாருங்கன்னு சொல்லி அனுப்பிச்சிடுறாங்க. உடனே கோவலன் என்ன செய்கிறாரு, சிலம்பை எடுத்துக்கிட்டு அந்த அரசவையில் இருக்கக்கூடிய பொற்கொல்லர்கிட்ட போகிறாங்க. போகும்போது அந்த பொற்கொல்லர் வந்து ஒரு தப்பு செஞ்சிருக்கிறாரு. அதாவது அரசி பாண்டிமா தேவி, அது வந்து மதுரை இல்லையா, பாண்டிய நாடு, அந்த அரசியுடைய சிலம்பை ஒன்று திருடிட்டாரு. ஸோ வந்து இப்போ அரசன் கிட்ட கேட்டால் என்ன சொல்றதுன்னு தெரியல அவருக்கு. அந்த குழப்பத்தில் அவர் உட்கார்ந்துருக்கிற நேரத்தில் கோவலன் போகவும் இவருக்கு ஒரு ஐடியா வந்துடுது, இந்த கோவலனை மாட்டி விட்டுருவோம் நம்ம அப்படின்னு சொல்லி ஐடியா பண்றாரு. அதனால அவரை அரசன் கிட்ட கூட்டிட்டு போறார்.
கோவலனை அந்த பொற்கொல்லன் பாண்டியனுடைய அரசவைக்கு கூட்டிட்டு போறான். கூட்டிட்டு போய் அவனை ஒரு இடத்துல நிக்க வச்சுட்டு அரசனை போய் சந்திக்க போறான். அரசன் வந்து ஒரு டான்ஸ் ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருந்தாரு. அவர் அந்த சந்தோஷத்துல இருந்தாரு. அந்த நேரத்துல பாண்டிமாதேவி வந்து அவர்கிட்ட சின்ன சண்டையில பேசாம இருந்தாங்க. உடனே அவர் என்ன செய்யறாரு, அரசி சமாதானப்படுத்துறதுக்காக போய்கிட்டு இருக்கிறாரு. போயிட்டு இருக்கும்போது பொற்கொல்லன் வந்து என்ன சொல்றான், அந்த
சிலம்பை திருடின ஒருத்தனை கண்டுபிடிச்சி நாங்கள் கூட்டிட்டு வந்திருக்கோம்னு சொன்னா அவனை கொண்டு சிலம்பு எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிடுறான். சொல்லவும் அவர் டென்ஷன்ல வந்து என்ன சொல்றோம் அப்படின்றது தெரியாம அவர் வாய் தவறி சொன்ன வார்த்தை அது. இவன் உடனே என்ன செஞ்சாருன்னா பொற்கொல்லன் போய் கோவலனை ஒரு இடத்துல கொண்டு போய் கழுத்தை வெட்டிடுறாங்க. வெட்டிட்டு சிலம்பை எடுத்துட்டு வந்து ராஜாட்ட கொடுத்துட்றாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்ட கண்ணகி பயங்கரமான கோவத்தோட அழுது தலைவிரி கோலமா என்ன செய்யற, அரசவைக்கு வர்றா. பாண்டிய மன்னனும் பாண்டிமாதேவியும் அரசவையில உட்கார்ந்துருக்காங்க, அவங்களோட சிம்மாசனத்துல உட்கார்ந்துருக்காங்க. கோவமா வரும்போது அங்க இருக்கிற வாயிற்காவலன், அதாவது அங்க இருக்கிற செக்யூரிட்டி இருப்பாங்க இல்லையா, வாயிற்காவலன், அவன் என்ன சொல்றான், அரசர்கிட்ட வந்து இந்த மாதிரி ஒரு பொண்ணு தலைவிரி கோலமா வந்திருக்கு, கையில ஒற்றை சிலம்போட வந்திருக்குது அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. சொல்லவும் நேரா உள்ள வரா. உள்ள வந்தோடனையும் பாண்டிய மன்னனுக்கு நேரா நின்று சண்டை போடுறா. நீ யாருமா நீ அப்படின்னு கேட்கிறாரு. நீ அரசனா? நீ அரசனே கிடையாது. ஏன்னா இப்படி வந்து ஒரு விஷயம், ஒரு தப்பு நடக்குதுன்னா அதை வந்து அனலைஸ் பண்ணணுமா இல்லையா, அவர் அதை விசாரிக்கணுமா இல்லையா, விசாரிக்காம கண்மூடித்தனமா நீ ஆணையிட்டுட்ட, அதனால என்னோட ஹஸ்பண்டை கொன்னுட்டாங்க அப்படின்னு சொல்லவும் உடனே அதுக்கோசரம் உன் புருஷன் வந்து சிலம்பை திருடினா அப்படின்னு சொல்றாங்க. அவர் உடனே சொல்ற, என்னுடைய சிலம்பு அத்தனையும் மாணிக்க பரல்கள், உங்களோடது என்ன மாதிரியான சிலம்புன்னு கேட்குறேன். என்னுடைய சிலம்புகள் முத்துப்பரல்கள், அதாவது பாண்டிய நாடு வந்து முத்து வந்து கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ முத்து கிடைக்கிறதுனால அங்கே முத்து, அந்த சிலம்புக்குள்ள முத்து பரல்களை வச்சிருப்பாங்க அவங்க அப்படின்னு சொல்லவும் உடனே கண்ணகி என்ன பண்றா, கோவலன்ட்டிருந்து பறிச்ச சிலம்பை வாங்கி உடைக்கும் போது அதுல இருக்கக்கூடிய மாணிக்க பரல்கள் ஒன்று தெரிச்சு பாண்டிய நெடுஞ்செழியன் மேல முகத்துல படுது. பட்டோடனையும் பாண்டிய நெடுஞ்செழியன் என்ன பண்றாரு, ஐயோ நான் வந்து அரசன் கிடையாது, ஆராயாம நான் நீதி சொல்லிட்டேன், நான் அரசன் கிடையாது, நான் தான் பெரிய திருடன் அப்படின்னு சொல்லிட்டு கீழே விழுந்து உயிர் விட்டுறாரு. பாண்டிமாதேவியும் என்ன செய்யறாங்கன்னா, கணவன் இல்லாத உலகத்துல எனக்கு என்ன இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் கீழே விழுந்து அவங்களும் ஆன் the spot செத்து போயிடுறாங்க. இப்போ கண்ணகிக்கு வந்து கோபம் குறையல. அவ என்ன பண்றா, வெளியில வந்துட்டு இந்த மதுரை மாநகரமே தீப்பிடிச்சு எரியட்டும் அப்படின்னு சாபம் கொடுக்குற. மதுரை மாநகரமே தீப்பிடிச்சு எரியுது. கோபமா தலைவிரி கோலமாக நடந்து வந்துகிட்டு இருக்கா. மதுரையோட முடிவுல மதுராபதி தெய்வம் முன்னாடி தோன்றி அவளுக்கு வந்து என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஊழ்வினையினால, அதாவது முன் செய்த பாவங்களால நடந்த விஷயங்கள் தான் இதெல்லாம். நீ வந்து சேர நாட்டோடைய திருச்செங்குன்றம் அப்படிங்கிற இடத்துக்கு போ, அங்க வந்து உன்னுடைய கணவன் விண்ணுலகத்திலிருந்து வந்து உன்னை கூட்டிட்டு போயிடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. 14 நாட்கள் இப்படியே நடந்து போயிட்டே இருக்காங்க கண்ணகி. அந்த திருச்செங்குன்றம்ன்ற இடத்துல அந்த வேப்ப மரத்துக்கு கீழே நம்ம ஏற்கனவே பார்த்திருக்கோம், மலைவாழ் மக்கள் பார்த்தாங்க இல்லையா, குறவரின மக்கள், அந்த இடத்துல நிக்கிறாங்க கண்ணகி. கோவலன் புஷ்பக விமானத்துல வந்து கண்ணகியை கூட்டிட்டு போறாங்க. இதை பார்த்த மக்கள் வந்து இங்க சொல்லவும் இளங்கோவடிகள் கதை, சீத்தலை சாத்தனார் இளங்கோவடிகளுக்கும் கதை சொல்லிக்கிட்டு இருக்கார். இளங்கோவடிகள் அதை நமக்கு ஒரு காப்பியமா கொடுத்திருக்கிறாரு. சேரன் செங்குட்டுவன் இதை கேட்டுட்டு இருக்கிறாரு. அவர் என்ன செய்யறாருன்னா, கண்ணகியோட இதை பார்த்து வியந்து போய் அவளுக்காக ஒரு கோயில் கட்டணும் அப்படின்னு முடிவு பண்ணி இமயமலையில போய் கல் எடுத்துட்டு வந்து ஒரு கோயில் கட்டினாங்க. இதுல இருந்து மூன்று விஷயங்கள், அதாவது இதுல வந்து பாத்தீங்கன்னா உரைசால் பத்தினியை உயர்ந்தோர் ஏத்துவர், அதாவது ரொம்ப நல்ல பொண்ணுங்களை வந்து உயர்ந்தவங்க கூட மதிப்பாங்க. ஊழ்வினை உறுத்து வந்து ஊட்டும். ஊழ்வினை அப்படின்னா முன் செய்த பாவங்கள் வந்து நமக்கு இந்த இப்ப உள்ள பிறவி வரைக்கும் தொடர்ந்து வந்து அதுக்கான தண்டனையை நமக்கு கொடுத்துரும் அப்படின்னு. அரசியல் பிழைத்தோருக்கு அறம் கூற்றாகும் அப்படின்னு, அதாவது மன்னன் தப்பு பண்ணிட்டார் இல்லையா, அது அரசியல்ல பிழை செஞ்சா அறம் தான் வந்து அவருக்கு வினையாவே முடியும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இந்த மூன்று உண்மைகளை இந்த இதுல வந்து இளங்கோவடிகள் மென்ஷன் பண்ணியிருக்கிறார். ஓகேயா, மூன்று உண்மைகளை உள்ளடக்கியது, மூன்று நாடுகளை கொண்டது, மூன்று மன்னர்கள், மூன்று உண்மைகள், மூன்று காண்டங்கள், 30 காதைகள், காதைனா கதை, இதெல்லாம் கொண்ட சிறப்புடையது தான் இந்த சிலப்பதிகாரம். இப்படி ஒரு சிலப்பதிகாரத்தை நமக்காக இளங்கோவடிகள் கொடுத்திருக்கிறாரு. இந்த கதையோட அவுட்லைன் மட்டும்தான் நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன், ஜஸ்ட் கதை சொல்லியிருக்கேன். இன்னும் ஆழமா நிறைய விஷயங்கள் உள்ள இருக்கு. புக்ஸ் படிக்கணும். புக்ஸ் படித்தோம் அப்படின்னா நிறைய விஷயங்கள் நம்மளால தெரிஞ்சுக்க முடியும். அப்துல் கலாமே சொல்லியிருக்காரு, தொலைக்காட்சி வேண்டாம், வீட்டுக்கு ஒரு நூலகம் வைங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு இல்லையா. ஸோ எல்லாரும் புக்கு படிங்க. 1 hour கதை புக்கு படித்தா கூட எதுனா நிறைய விஷயங்கள், நியூஸ் பேப்பர் படிக்கலாம், புக்ஸ் படிக்கலாம், நாவல் படிங்க, எதுனாலும் படிங்க. நம்ம தமிழ்நாட்டில் இருந்துட்டு நம்ம தமிழ் தெரியாமல் எத்தனையோ பேர் இருக்கோம், எவ்வளோ ஸ்பெல்லிங் மிஸ்டேக்கோட எழுதுறோம். அப்படி இருக்கக்கூடாது. ஸோ எல்லாரும் புக்கு படிக்கணும், தமிழ் புக்கை தவறாமல் படிங்க. ஓகேயா, பாய். அடுத்து வேற ஒரு கதையில சந்திக்கலாம். ஓகேயா, பாய்.